இந்திய அணிக்கு பயங்கர அதிர்ச்சி கொடுத்த நமீபியா அணி. சற்று முன் உலகக்கோப்பை தொடரில் நடந்த மிகப்பெரிய சர்ப்ரைஸ், ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களுக்கு காத்திருந்த மிகப்பெரிய விருந்து. அதாவது டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த உலகக்கோப்பை தொடரில் இருபது அணிகள் பங்கு பெற்று விளையாடி வருகிறது. இந்த மாதமான பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி தொடங்கிய இந்த உலகக்கோப்பை தொடர் அடுத்த மாதம் மார்ச் வரையிலும் நடக்க இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் இந்த உலகக்கோப்பை தொடர் நடைபெற இருக்கிறது. அதுவும் இருபது அணிகள் பங்கு பெறுவதால் ஒரு நாளைக்கு இரண்டு அல்லது மூன்று போட்டிகள் வீதம் தொடர்ச்சியாக நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் சமீபத்தில்தான் இந்திய அணி தனது முதல் போட்டியில் அமெரிக்க அணியை எதிர்கொண்டது. இந்த போட்டி தொடங்கி முதல் பாதியை பார்த்த ரசிகர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய பதட்டம் ஏற்பட்டிருக்கும். ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி பன்னெண்டு ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து வெறும் எண்பது ரன்கள் தான் எடுத்திருந்தது. ஆகவே அடுத்த நான்கு விக்கெட்டுகளை ஒரு சில ஓவர்களில் இழந்திருந்தால் இந்த போட்டியில் இந்திய அணியின் ஸ்கோர் என்பது தொண்ணூறு அல்லது நூறு ரன்களை கூட தாண்டியிருக்காது. அப்படி இருக்கும்போது அத்தகைய ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கி அமெரிக்க அணி இந்திய அணியை எளிதாகவே வீழ்த்தியிருக்கும். அப்படிப்பட்ட சூழலில்தான் அந்த போட்டி இருந்தது. ஆனால் இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவ் நல்ல வேளையாக சூப்பராக பேட்டிங் செய்து தனி ஆளாக நின்று விக்கெட்டை பறிகொடுக்காமலும் அதே சமயம் அதிரடியாகவும் விளையாடி இந்திய அணியை நூற்றி அறுபது ரன்களை தாண்டி எடுக்க வைத்தார். இதன் காரணமாக இந்த போட்டியில் இந்திய அணி எளிதாக வெற்றியும் பெற்றது. ஆகையால் இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் தொடங்கி முதல் போட்டியிலேயே இந்திய அணி ரசிகர்களுக்கு பயங்கர அதிர்ச்சி கொடுத்து அதன் பிறகு வெற்றி பெற்றிருந்தது இந்திய அணி. இப்போது அதே போல இரண்டாவது போட்டியிலும் இந்திய அணி இந்திய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்றை கொடுத்திருக்கிறது. ஆமாங்க, இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் தற்போது இந்திய அணி இரண்டாவது போட்டியில் நமீபியா அணியை எதிர்கொண்டது. அப்படியாக நடைபெற்ற இந்த ஒரு போட்டியில் டாஸை வென்ற நமீபியா அணி முதலில் பேட்டிங் செய்வதாக முடிவெடுத்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய நமீபியா அணியை பொறுத்தவரையில் ஓரளவுக்கு நன்றாகத்தான் பேட்டிங் செய்திருந்தனர். அதாவது ஓவருக்கு ஓவர் ஏழு ரன்கள் முதல் எட்டு ரன்கள் வரை நமீபியா அணி எளிதாகவே எடுத்து வந்தது. அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது மோசமாக இருந்ததா என்று கேட்டால் அது தாங்க கிடையாது. ஏனென்றால் இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதால் இந்திய அணியில் தற்போது இருக்கும் பவுலர்களுக்கு ஓய்வு கொடுத்துவிட்டு இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட பவுலர்களை இந்த போட்டியில் பயன்படுத்தி இருந்தது இந்திய அணி. அதுவும் இந்த போட்டி இந்தியாவில் வைத்து நடைபெறுவதால் உலகக்கோப்பை ஸ்குவாடில் இருக்கும் இந்திய அணி வீரர்களை தாண்டி மற்ற வீரர்களுக்கும் இந்த போட்டியில் பந்து வீசும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தது.
முகேஷ்குமார், ஆகாஷ்தீப் சிங் உள்ளிட்ட நிறைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட பவுலர்களை இந்த போட்டியில் இந்திய அணி பந்து வீச பயன்படுத்தியிருந்தது. இப்படி செய்வதால் இப்படிப்பட்ட இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட பவுலர்களுக்கும் பயிற்சி கொடுப்பது போல இருக்கும். அதே போல ஒருவேளை இவர்களின் பந்து வீச்சை நமீபியா அணி சிறப்பாக கையாண்டு விட்டால் இலக்கு என்பது ஓரளவுக்கு நன்றாகவே வந்துவிடும். ஆகவே அதை சேசிங் செய்யும் போது இந்திய அணி பேட்ஸ்மேன்களுக்கு அது ஒரு நல்ல பயிற்சியாக அமையும். ஆக அந்த ஒரு காரணத்தினாலேயே இந்த போட்டியை இப்படியாக அணுகியது இந்திய அணி. பின்னர் இந்திய அணி எதிர்பார்த்தது போலவே நமீபியா அணியும் ஓரளவுக்கு சிறப்பாக பேட்டிங் செய்து நூற்றி எழுபத்தோரு ரன்கள் வரை எடுத்துவிட்டது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இந்திய அணி சார்பில் முக்கியமான வீரர்கள் பெரும்பாலும் கலந்து கொள்ளவில்லை. சூரியகுமார் யாதவ், அபிஷேக் சர்மா, ஹார்திக் பாண்டியா, ஜாஸ்பிரீத் பும்ரா உள்ளிட்ட நட்சத்திர வீரர்கள் யாரும் இந்த போட்டியில் கலந்து கொள்ளவில்லை. அதனாலேயே நமீபியா அணியும் ஓரளவுக்கு நல்ல இலக்கை நிர்ணயிக்க பின்னர் இந்த இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் சஞ்சு சாம்சனும் இஷான் கிஷானும் ஓப்பனிங் செய்ய களமிறங்கினார்கள். அப்படி களமிறங்கிய இந்த இருவரும் சுமாரான ரன்கள் எடுத்திருந்த போதே விக்கெட்டுகளை பறிகொடுத்தனர். இதில் இஷான் கிஷான் பதினெட்டு ரன்களில் விக்கெட்டை இழந்தார். சஞ்சு சாம்சன் இருபத்தி மூன்று ரன்கள் வரை எடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து மற்ற பேட்ஸ்மேன்களும் இந்த போட்டியில் ஓரளவுக்கு சுமாரான ரன்களைத்தான் எடுத்து வந்தனர். அதற்கு முக்கிய காரணமே நாம் ஏற்கனவே சொன்னது போல இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதால் இதில் இந்திய அணி வீரர்கள் பெரிதாக சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதனாலேயே சாதாரணமாக விளையாட நினைத்து விக்கெட்டுகளை இழந்து வந்தனர். இதனால் ஒரு கட்டத்தில் இந்த போட்டியில் நமீபியா அணி வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை மொத்தமாக உருவானது. ஏனென்றால் இந்த போட்டி கடைசி ஓவர் வரை சென்று கடைசி ஓவரின் கடைசி இரண்டு பந்தில் ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான சூழ்நிலையில் இருந்தது இந்திய அணி. அப்படி பார்த்தால் ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸர் என்பது கண்டிப்பாக அடித்தே ஆக வேண்டும். அப்படிப்பட்ட கடினமான சூழலில்தான் இந்திய அணியும் இருந்தது. அதே சமயம் அப்போது பேட்டிங் செய்து கொண்டிருந்த பேட்ஸ்மேன் யார் என்று பார்த்தால் நம்ம ரிங்கு சிங்கு தாங்க. இந்த ஒரு விஷயம்தான் இந்திய அணிக்கு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருந்தது. ஏனென்றால் கடைசி ஓவரில் எத்தனை சிக்ஸர்கள் அடிக்க வேண்டும் என்றாலும் அதற்கு ஒரே ஒரு சரியான பேட்ஸ்மேன் யார் என்று கேட்டால் அவர் ரிங்கு சிங் என்று சொல்லலாம். தோனிக்கு பிறகு கடைசி ஓவரில் தொடர்ச்சியாக சிக்ஸர் அடித்து இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் அந்த ஒரு நம்பிக்கையை பெற்றவர் இந்த ரிங்கு சிங்கு தான். அந்த ஒரு நம்பிக்கையில்தான் இந்த போட்டியில் இந்திய அணி எப்படியாவது வெற்றி பெற்றுவிடும் என்றது இந்திய ரசிகர்களும் காத்திருந்தனர். அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் அந்த கடைசி ஓவரின் ஐந்தாவது பந்து வீசப்பட்டது.
அந்த ஐந்தாவது பந்தை இறங்கி சிக்ஸருக்கு அடிக்க முயற்சி செய்து அந்த பந்தை தவற விட்டு விட்டார் ரிங்கு சிங். இதனால் இந்திய அணியின் தோல்வி என்பது அங்கேயே முடிவாகிவிட்டது. ஏனென்றால் அந்த பந்தை தவறவிட்டதால் கடைசி ஒரு பந்தில் ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற சாத்தியமே இல்லாத சூழ்நிலை இந்திய அணிக்கு ஏற்பட்டது. அந்த சமயத்தில் அடுத்த சர்ப்ரைஸாக இந்த போட்டியில் கடைசி பந்தை வீசிய நமீபியா பவுலர் திடீரென அந்த பந்தை ஒய்டு பந்தாக வீசியிருந்தார். இந்த பந்தை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விக்கெட் கீப்பரும் அந்த பந்தை தவறுதலாக பின்பக்கமாக விட்டுவிட, இதனால் அந்த ஒரு பந்து ஒய்டு போனது மட்டுமில்லாமல் பவுண்டரிக்கும் சென்றுவிட்டது. இதனால் எந்தவித ரிஸ்கும் இல்லாமல் ஐந்து ரன்கள் இந்திய அணிக்கு இலவசமாகவே வந்துவிட்டது. ஆகவே இந்த ஒய்டு பாலுக்கு ரீபாலாக மீண்டும் கடைசி பந்தை வீசிய அந்த நமீபியா பவுலர் பதட்டமாக வீசி அந்த பந்தை ஃபுல்டாஸாக வீசிவிட்டார். இதை சரியாக பயன்படுத்தி கொண்ட நம்ம ரிங்கு சிங்கோ அந்த பந்தை ஒரே அடியாக சிக்ஸருக்கு ஓங்கி அடித்து பறக்கவிட, இதனால் இந்திய அணி இந்த போட்டியில் திரளான முறையில் வெற்றி பெற்றது. அதாவது இந்த ஒரு போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற வேண்டும் என்று களமிறங்கவே இல்லை. அனைத்து வீரர்களுக்கும் பயிற்சியாக இருக்கட்டும் என்றுதான் அசால்ட்டாக இந்த போட்டியில் களமிறங்கியது. அப்படி இருந்தும் கூட எதிரணியால் இந்திய அணியை வீழ்த்த முடியவில்லை. இப்படி இருக்கும்போது இனி அதிகாரப்பூர்வமாக இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி அடுத்ததாக எதிர்கொள்ள இருக்கும் இதே நமீபியா அணிக்கு எதிரான போட்டியில் இந்திய அணியின் அணுகுமுறை என்பது எப்படி இருக்கப் போகிறது என்பதுதான் மிகப்பெரிய சர்ப்ரைஸ். கிட்டத்தட்ட இந்த இரு அணிகள் மோதப்போகும் அடுத்த போட்டியில் கண்டிப்பாக இந்திய அணி மிகப்பெரிய ரன் ரேட் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதற்கு ஒரு உதாரணம் தான் இந்த ஒரு வார்ம் அப் மேட்ச். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இப்படி ஒரு த்ரில்லான போட்டியில் கடைசி பந்தில் மொத்தமாக மாறிய இந்த போட்டியின் ரிசல்ட்டை பற்றியும் குறிப்பாக இந்த போட்டியில் இந்திய அணியின் அணுகுமுறையை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்தையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.